அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, சொர்க்கமே நமக்காக துவா செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அமல். அதுக்கு நம்ம ஏதாவது பிரத்யேகமான ஒரு நஃபிலான இபாதத்துகள் நம்ம தொடர்ந்து செய்யணுமா, இல்லை ரொம்ப கடுமையாக தவம் இருந்து கடினமான அமல்கள்லாம் செய்யணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் இல்லை. ரொம்ப எளிமையான ஒரு அமல் தான். ஆனால் தினசரி நம்மளுடைய பட்டோலையில் இந்த அமல் வந்து இடம் பெற்றிருக்கணும். நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக இந்த அமல் வந்து நம்ம தினமும் நம்மளுடைய பட்டோலையில் பதிவு செய்யப்பட்டு இருக்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூன்று முறை சொர்க்கத்தை அல்லாட்ட துவா செய்கிறது, மூன்று முறை நரகத்தை விட்டும் பாதுகாத்து அல்லாட்ட துவா செய்கிறது. யா அல்லாஹ் எங்களுக்கு சொர்க்கத்தை தந்து விடியா அல்லா, யா அல்லாஹ் எங்களை சொர்க்கவாதியாக ஆக்கி விடியா அல்லா, யா அல்லாஹ் எங்களுக்கு சொர்க்கத்தை தந்து விடியா அல்லான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் தமிழ்லேயே நீங்கள் மூணு தடவை துவா செய்யலாம். அதே மாதிரி யா அல்லாஹ் நரகத்தை விட்டும் எங்களை பாதுகாத்து விடியா அல்லா, நரக நெருப்பை விட்டும் எங்களை பாதுகாத்து விடியா அல்லா, யா அல்லாஹ் நரகத்தை எங்களுக்கு ஹராமாக்கி விடியா அல்லா என்று நம்ம மூன்று தடவை துவா செய்யணும். செலவாத்து ஓதிட்டு இந்த துவாவை நம்ம செய்யணும். அஞ்சு வக்தில் நம்ம தொழுகையும் பொழுதும் ஒவ்வொரு வக்துலையும் நம்ம இந்த துவாக்களை நம்ம செஞ்சுட்டு வர்றது ரொம்ப சிறப்பானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவர் ஒருவர் தன்னுடைய வாழ்நாள் ஃபுல்லாக ஒவ்வொரு நாளும் மூன்று முறை சொர்க்கத்தை கேட்குறாங்க, நரகத்தை விட்டு பாதுகாக்கிறாங்களோ அவங்கள சொர்க்கமே யா அல்லாஹ் அந்த மனிதனை என்னிடத்தில் சேர்த்து விடுன்னு சொல்லிட்டு நமக்காக சொர்க்கமே துவா செய்வதாக நம்மளுடைய அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்காங்க. அதே மாதிரி நரகத்தை விட்டு நம்ம தொடர்ந்து பாதுகாப்பு தேடிட்டு வரும் பொழுது யா அல்லாஹ் என்னை விட்டும் அவனை பாதுகாத்து விடு யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு நரகமும் நம்ம விட்டு பாதுகாப்பு நமக்கான துவாவை கேட்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்து தந்திருக்காங்க. இது ஆதாரபூர்வமான ஹதீஸ். எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நம்மளுடைய வாழ்நாள் ஃபுல்லாக கடைபிடிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள்வானாக. இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.